ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ஊட்டி ஆப்பிள் வகையில் ஒரு ம ஒரு ப ஒரு பழம் தான். இது நல்லா கருப்பாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா வெடிச்சு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சிகப்பாக இருக்கும் உள்ள பழம். இதுவும் ஒரு வகையான, நான் ஊரில் இல்லாதனால நிறையா பழங்கள் வந்து வீணாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மரத்தில் வந்து கொட்டி கொட்டி நாங்கள் வந்து இப்போ தானே வந்தோம். வந்தோடனே சரி இந்த பழத்தெல்லாம் பெரிப்போன்ட்டு இது பண்ணோம். ஆனால் அதுக்குள்ளே நிறையா பழங்கள் கீழே போயிடுச்சு. ஏன்னா நல்ல வெயில் இங்கே, ஒன்றும் செய்ய முடியல. இப்போ மரத்தில் பழத்தை காட்டுறேன் பாருங்கள். அதை அறுவடை பண்ண போகிறேன். அதுக்கப்புறமேட்டு அப்படியே உங்களுக்கு காட்டிடலாம் ஒரு தடவைன்ட்டு. இருக்கிற பழத்தெல்லாம் பறித்து எடுத்துருவோம். ஏன்னா இனிமேல் பட்டு விட்டால் வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பறித்த பழத்தை மட்டும் காட்டுறேன் பாருங்கள், மரத்துலேருந்து எவ்வளோ பழம் பறிச்சிருக்கோன்ட்டு. இதை மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பறித்தோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நான் பழத்தை முடிஞ்சால் மேக்ஸிமம் வெட்டி காட்டுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து அந்த டைமில் செய்ய முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.